எப்படியாவது படிச்சிருங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வீட்டுல ஒருத்தர் இருந்தாலே அது இந்த குடும்பம் வந்து மேல வந்துரும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு ஸ்டேட்டே அப்படி இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு தான்.
ம்.
முதலமைச்சர்ல தொடங்கி நம்ம சாதாரண நம்ம ஊர்ல இருக்க ஒரு கவுன்சிலர் கூட பாத்தீங்கன்னா அது எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், படிக்கணும்னு போய் யாராவது ஒரு உதவி கேட்டா நம்ம தமிழ்நாட்டுல மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. படிக்கணுமா, நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி 10 கை வரும், உதவி செய்யறதுக்கு 1000 பேர் வருவாங்க. அதுதான் தமிழ்நாடு.
ஆமா.
இது பொலிட்டிக்கலா பார்க்கணும் அப்படின்னா கூட இப்போ இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியா நடத்தி இருக்காங்கல்ல, kalviyil sirantha tamil nadu அப்படின்னு சொல்லும் போது இத ஒரு பக்கம் பாராட்ட வேண்டிய நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அரசியலுக்காக கூட படிப்பை கையில எடுத்து அதுல 4 பேர் படிக்க வைக்கிறாங்கன்னா தப்பே கிடையாது. இப்ப விஜய் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாரு, அவரும் கல்வி விருதுகள் கொடுத்துதான் வராரு.
ம்.
நடிப்புல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க சூர்யாவும் கல்வி தான் முக்கியத்துவம்னு நினைக்கிறாரு.
கல்வி.
இங்க அரசியல்னு வரும்போது இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில இவ்வளவு விஷயங்கள், நான் முதல்வன்ல இருந்து புதுமை பெண்ல இருந்து ஒவ்வொரு ஸ்கீமும் பண்றாங்க.
ம்.
கடந்த ஆட்சின்னு வரும்போதும் நீட் தேர்வு நம்ம எதிர்க்கிறோம், அதுல 7.5% ரிசர்வேஷன் கொடுத்து அரசு பள்ளி மாணவர்களையும் மருத்துவராக்குனதும் அவங்களுடைய ஸ்கீமா இருக்கு. இந்த மாதிரி வந்து காமராஜர்ல இருந்து கலைஞர் கருணாநிதியில இருந்து செல்வி ஜெயலலிதால இருந்து எடப்பாடி பழனிசாமி, மு.க. ஸ்டாலின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் எல்லாருடைய பங்களிப்புமே இதுல இருக்கு.
இது கண்டிப்பா.
அதுவும் நேத்து நடந்த ஈவெண்ட் வந்து உண்மையிலேயே தமிழ்நாடு வந்து படிப்பை எவ்வளவு முக்கியமா பாக்குது. பொதுவா சொல்லுவாங்கல்ல, நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சிடணும், எப்படியாவது நீ படிச்சிருப்பா, படிச்சா மேல வந்துடலாம் அப்படின்றதுதான் நம்ம ஸ்டேட்டோட நம்பிக்கையே.
ம். ம்.
அதை ரொம்ப ஆழமா விதைக்கிற மாதிரி நேற்று நடந்த ஈவெண்ட் இருந்துச்சு. அதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஹைலைட்டா இருந்ததுன்னு நீங்க பாக்குறீங்க?
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல வந்து மத்த ஸ்டேட்ஸ்ல இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த ப்ராசஸ வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துல 5 வருஷத்துல நடந்தது இல்ல. அப்போ ஒரு 50 ஆண்டுகளா வந்து இதுக்கான ஒரு இதுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருந்து இந்த ஒரு இதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல எல்லா முதலமைச்சர்களுடைய பங்களிப்புமே கண்டிப்பா இருக்கு. இதுல நான் முக்கியத்துவமா பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள், ஒரு சிபிஎஸ்இ பள்ளியோ இல்ல மெட்ரிகுலேஷன் பள்ளியில இருந்து ஒரு மாணவர்கள் வந்து நான் ஃபாரின்ல வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணேன், ஃபாரின்ல நான் வந்து ஸ்பான்சர்ஷிப்போட அங்க படிச்சேன், அங்க வேலை செய்யறேன்னு சொல்றதை விட அரசு துறையில வேலை செய்யறவங்களே அரசு பள்ளி வந்து தரம் சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த, அப்படிதான் நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருந்தது. அதெல்லாம் தாண்டி இப்ப அரசு பள்ளி மாணவர்கள் ஃப்ளூயண்டா ஜாப்பனீஸ் பேசுறாங்க, ஃப்ளூயண்டா வந்து பிரெஞ்சு பேசுறாங்க அப்படின்னா அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. குறிப்பா நான் முதல்வன் திட்டத்துல இருந்து தான் நாங்க வந்து இந்த எங்களுக்கு ஃபாரின் போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால நாங்க வந்து அங்க போய் இது வந்து அந்த ஒரு இதை நாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்றது கண்டிப்பா வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். நம்ம வந்து எவ்வளவோ மீம்ஸ் பாக்குறோம், ட்ரோல்ஸ் பாக்குறோம், இதெல்லாம் வந்து செட்டப், இது வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலா வந்து பண்ணிட்டு இருந்தாலுமே உன்னிப்பா கவனிக்கும் போது இதுல வந்து கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயங்களும் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதை தாண்டி எவ்வளவோ ஐஐடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், அது பொலிட்டிக்கலா வந்து ஐஐடி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டுமே படிக்கிற மாதிரியான இருக்கு, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, ரிசர்வேஷன் அங்க வந்து ப்ராப்பரா ஒர்க் ஆகல அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா இப்போ வந்து அந்த நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு கிராஜுவலா அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து இந்த நிகழ்ச்சியில அவங்க பதிவு பண்றாங்க. 2020ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் வந்து படிச்சிருக்கிறாங்க. 2023ல 6-6 பேர் தான் வந்து ஐஐடிக்கு போயிருக்கிறாங்க. 2024ல 7 பேரு அரசு பள்ளி மாணவர்.
அரசு பள்ளி மாணவர்களா நீங்க சொல்றது?
அதே மாதிரி 2025ல பாத்தீங்கன்னா 27 பேர் போயிருக்காங்க. இது கண்டிப்பா வந்து ஒரு முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரே ஒருத்தர் போயிட்டு இருந்தது, அதுக்கு முன்னாடி யாருமே போகல. போனாலும் வந்து பிரச்சனைகள், பல விமர்சனங்கள், பல இது விதமான அரசியல் அதுக்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தாண்டி இப்ப 27 பேர் போயிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு பழங்குடியில பெண்லாம் வந்து, நான் வந்து பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண், இப்ப நான் வந்து ஐஐடியில வந்து படிக்கிறேன், நான் இன்ஜினியர் ஆகணும்ன்றது என்னுடைய விருப்பம். என்னுடைய அப்பா வந்து தவறிட்டாரு, இருந்தாலுமே நான் வந்து தமிழ்நாட்டு ஸ்கீமை வந்து பயன்படுத்திக்கிட்டு அதுல நான் படிச்சு ஜேஇக்கான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு எப்படி அதை படிக்கணும் அப்படின்ற மாதிரி கோச்சிங் வந்து கொடுத்தாங்க. ப்ராப்பரா வந்து எங்களுக்கு கோச் பண்ணாங்க. காலையில காலையில 1 hour class இந்த மாதிரி எல்லாம் வந்து அலாட் பண்ணி நான் அதுல படிச்சுதான் வந்து ஐஐடியில படிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து நிச்சயமா ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான். சோ இந்த மாதிரியான திட்டங்கள் அப்படின்றது வேற எங்கும் இருக்கான்னு தெரியல. இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்றத அந்த நிகழ்ச்சி கண்டிப்பா வந்து போய் சேர்த்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன் சார்.
நிச்சயமா. இப்போ புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரும்போது மத்திய பாஜக அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, கல்விக்கான முக்கியத்துவம், கல்வியை இன்னும் வந்து பெட்டர்மெண்ட் பண்ணணுன்றதெல்லாம் சொன்னாங்க. அவங்க சில இலக்குகளை வச்சிருந்தாங்கல்ல, அதெல்லாம் பல பேராமீட்டர்ஸ்ல வந்து தமிழ்நாடு ஆல்ரெடி முன்னேறி இருக்கு. உயர்கல்வி போறவங்களா இருக்கட்டும், இல்லை 10th முடிச்சுட்டு +1 +2 போறவங்களா இருக்கட்டும், +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு ஜாயின் பண்றவங்களா இருக்கட்டும், அப்படி ஒவ்வொரு இடத்துல நீங்க எடுத்து பார்த்தாலுமே நம்ம பல மடங்கு வந்து முன்னேறி தான் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு சிந்தனை வந்து தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ஆமா,
கட்சிகள் மாறி இருக்கு, ஆட்சி மாறி இருக்கு, முதலமைச்சர்கள் மாறி இருக்காங்க, இந்த சிந்தனை மாறுனதே கிடையாது. அதுல இந்த தமிழ்நாட்டை வந்து இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறதுக்கான முயற்சிகளை இந்த கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் மூலமா அவங்க பண்றாங்க. அதுல வந்து என்னன்னா, நேற்று நடந்த ஈவெண்ட் இருக்கு இல்லையா, நடிகர்கள் கொண்டு வந்து இதுல பேச வச்சாங்க, அவங்க என்ன கல்வியாளர்களா, இயக்குநர்களை ஏன் பேச வச்சாங்க, இது வந்து விளம்பரத்துக்காக பண்றாங்க அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
இயக்குனர்கள் பேச வச்சாங்க. ஆமா
ஒரு வகையில விமர்சிக்கிறது அவங்களோட உரிமையை அவங்க விமர்சிக்கலாம். ஆனா என்ன அப்படின்னா, நீங்க வந்து யார் சொன்னா போய் சேரணும் இருக்குல்ல, அப்படிப்பட்டவர்கள் அதை சொல்லணும். முதலமைச்சர் பேசுறாங்க, அமைச்சர்கள் பேசுறாங்க, அது ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிட்ட கண்டிப்பா போய் சேரும். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு தான் இது ரொம்ப முக்கியம் இல்லை. யார் வந்து படிச்சு மேல வரணுமோ, முதலமைச்சர் கூட சில இடங்கள்ல சொல்லியிருந்தார், இன்ஸ்டால லைக்ஸ் வாங்குறதோ இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறதோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, படிக்கணும். படிக்காம அதெல்லாம் படிப்பெல்லாம் முக்கியம் இல்லைங்க, படிக்காம முன்னேறலாம்னு நீங்க 4 பேரை காமிச்சீங்கன்னா படிச்சு முன்னேற 4000 பேரை நான் காமிக்கிறேன்னு முதலமைச்சரை பேசியிருந்தார். ஒரு முதலமைச்சருடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி நம்ம ஊர்ல தான் படங்கள்ல கூட வந்து இதோடைய முக்கியத்துவத்தை vetrimaaran வந்து அசுரன் படத்துல சொல்லியிருப்பார்ல, உங்ககிட்ட காடு இருந்தா திருடிக்கலாம், இடம் இருந்தா திருடிக்கலாம், படிப்பை மட்டும்தான் திருடவே முடியாது அப்படின்னு சொன்னது.
ஆமா, வீடு இருந்தா புடிங்க.
ஸோ அந்த மாதிரியான படிப்பின் முக்கியத்துவத்தை தான் அவங்க எல்லாம் பேசுறாங்க. vetrimaaran வராருன்னா அவருடைய அந்த வசனம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே முதலமைச்சர் சில இடங்களை ரெஃபர் பண்ணியிருக்காரு. விஜய் கல்வி விருதுகள் விழாலையும் அதே விஷயத்தை கோட் பண்ணி பேசினாரு. இப்படி வந்து ஆட்சிகளும் கட்சிகளும் வேறா இருந்தாலும் அவங்க காமனா பேசக்கூடிய விஷயம் இதுவா இருக்கு. இப்ப சூர்யா மாதிரி ஒரு நடிகர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா ஒரு 15 வருஷமா இவ்வளவு மாணவர்களை படிக்க வச்சு அவங்களுடைய அந்த சாதனை ஸ்டோரிஸை வந்து ஒரு ஸ்டேஜ்ல சொல்லும் போதுதான் தெரியுது இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதனால என்ன அப்படின்னா தவறா யாரும் வழிநடத்தப்படாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தேவை. இன்னொரு இயக்குனர் பேசும்போதும் சொல்லியிருந்தாரு இல்லையா, அவரும் அதான் சொன்னாரு, சச்சின் படிக்காம வந்துட்டாரு, இளையராஜா என்ன படிச்சாரா, ஏஆர் ரஹ்மான் படிச்சாரா அப்படின்னு அந்த எக்ஸப்ஷன்ஸை மட்டும் காமிச்சிட்டே இருப்பாங்க.
எக்ஸெப்ஷன்ஸ் எக்ஸாம்பிள் ஆக முடியும்.
அவங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்காதீங்க, படிக்கிறது தான் ஒரு வழின்னு சொன்னாங்க. இப்ப sivakarthikeyan மாதிரி ஒரு ஆக்டர் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகரா இருக்கவர், அவருடைய சினிமா அச்சீவ்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த டிகிரிஸ் எல்லாம் முடிச்சிருக்கேன், நான் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட் MBA முடிச்சிருக்கேன், எனக்கு இது இல்லைனாலும் நான் என்னோட படிப்பை வச்சு நான் என் வாழ்க்கையில முன்னேறிட முடியும் அப்படிங்கிறத ஒரு மெசேஜா கொடுக்குறாங்க இல்லையா. இதை வந்து எல்லா இடங்கள்லயுமே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் இதை பாக்குறேன். கல்வியாளர்கள் மட்டுமே பேசினா என்ன ஆகும்னா எவ்வளவு பேரை போய் சேருதுன்றது முக்கியம். நீங்க சொல்ற விஷயம் எவ்வளவு பேர்கிட்ட போய் சேருதுன்னா அப்ப அது எந்த சேனல்ல யார் மூலமா சொன்னா போய் சேரும்ன்றதுதான். அதுக்கான ஒரு வாய்ப்பா இதை எடுத்துக்கிட்டாங்க. அது இன்னொரு மாநில முதலமைச்சர் இங்க வந்து பண்ணும்போது அது இன்னும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு வகையில பெருமை சேர்க்கிற மாதிரி தானே இருக்கும்.
பெருமைதான். ஆமா, மேல ஏறி வாரோம் அப்படின்ற மாதிரி அந்த போடியமோட அந்த இதுலயே வந்து போட்டிருந்தாங்க. சோ தமிழ்நாடு வந்து நாங்க மேல ஏறி வர ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல அவங்க போட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு பார்வை வருது. அதுவும்
இல்ல தமிழ்நாடை விட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இப்போ ஒரு ஒரு இப்போ டாக்டர்ஸ்னா இவங்க தான் இருப்பாங்க அப்படின்றத இல்லாம ஒரு சாதாரண எளிய குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளும் அங்க வராங்க.
இவங்க தான் அவங்க
ஒரு சாதாரண அப்பா,
தின கூலிக்காக போகக்கூடிய அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய பிள்ளைகளும் வராங்கன்றப்போ அது கண்டிப்பா அதை ரெப்ரசென்ட் பண்றாங்களோ. அது மட்டும் இல்லாம அந்த மேலே ஏறி வர ஒருங்கி நில்லுன்றது விஜயோட பாட்டோ அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து இப்ப சோசியல் மீடியால வந்து நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. சோ இதுல நான் இன்னும் மாரி செல்வராஜ் நீங்க சொன்ன மாதிரி சினிமா ரெப்ரசன்டேஷன்ல வந்து விளம்பரம் அப்படின்னு இருந்தாலும் அவங்களுடைய பின்னணியில இருந்து அந்த இடத்துல வந்து முன்னேறி வந்து வந்து நின்னவங்க வந்து அதை பேசும் பொழுது அது இன்னுமே சரியா போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப மாரி செல்வராஜ் வந்து சொல்றாரு, நான் முதல் முதல்ல திருட்டை கத்துக்கிட்டதே பசியில தான் நான் வந்து என் திருட்டை கத்துக்கிட்டேன், அது வாழைப்பழம் திருடுறதா நான் முதல்ல திருடினது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அது வந்து ஒரு படமா வாழை அப்படின்ற படமா பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு அது இது பண்ணாலுமே அது ஒருத்தருடைய வாழ்வியலா இருக்கு அப்படின்றப்போ அவர் பேசுறாரு இந்த விஷயத்த. நான் காலையில சாப்பாடு வந்து போடுறது வந்து எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அந்த டைம்ல அப்படின்ற அவருடைய கன்சர்னை வந்து முன்வைக்கிறாரு. அவருடைய வாழ்வியல்ல இருந்தே அது பேசுறாருன்றப்போ அது சேர வேண்டியவங்களுக்கு ஈஸியா போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன் சார். சோ அதனாலதான் அவங்க எல்லாம் பேசினா இன்னும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு தோணுது.
அதாவது இப்போ இந்த காலேஜ் ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் தப்பான இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணிடுறாங்கன்னு கூட நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம் இல்லையா.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி தப்பான முன்னுதாரணங்களை மேடை ஏத்தல. இப்ப நடராஜன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரு ஒரு எளிய குடும்பத்து பிள்ளை தான். அவர் வந்து கஷ்டப்பட்டு அவர் கிரிக்கெட்ல அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குறாரு. அதுக்கு படிப்பு, அவருடைய உழைப்பு, விளையாட்டு இதெல்லாமும் ஒரு காரணமா இருக்கு. சேலத்துல ஏதோ ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒருத்தர் இந்த இடத்துல வந்து நிக்க முடியும். அந்த மாதிரி இப்போ சினிமா துறையில சாதி, இப்ப மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு சாதாரண கிராமத்துல இருந்து ஒருத்தர் வந்து படிக்கிறாரு, அவருக்கு பிடிச்ச சினிமாவை தேர்ந்தெடுக்கிறாரு, அதுல இன்னைக்கு ஒரு உச்சத்தை தொடுறாரு. இப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா சாதனையாளர்கள் அப்படின்னாலே அது அவங்க சென்னையில இருந்து தான் இருக்கணும், இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வரணும், இல்லை இந்த ஸ்கூல்ல இருந்தா வரணுன்றதை தாண்டி அந்த மேடையை அலங்கரிக்கிற எல்லாரும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகள்ல நீங்க அவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. இந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் இவ்வளவு பெரிய ஆளா வருவான்பா, இல்ல இன்னாரோட பையன் இப்படி வருவானா ஏத்துக்கவே மாட்டாங்க. இப்ப அதெல்லாம் உடைச்சுதான் அவங்க வந்திருக்காங்க.
ஆமா,
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு, லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இது, நம்மளால முடியும் அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழ்நாடு தான் அந்த படிப்புக்கான முக்கியத்துவம். இப்ப டாக்டர்ஸ்ன்றது எவ்வளவு பேர் வந்துட முடியும்? எல்லாரும் வர முடியாது. நம்பர் ஆஃப் மெடிக்கல் சீட்ஸுமே கம்மியா தான் இருக்கும். அப்ப எதுக்கு இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்க்குது, எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்க்கிறாங்க, நடிகர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த சென்டிமெண்ட் தான். அரியலூர்ல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு குழந்தை டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்கு ஒரு விஷயம் தடையா இருக்குன்னு எதிர்க்கிறாங்க. இல்ல ஒரு திருச்சி பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல, திருநெல்வேலி பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு எளிய பின்னணியிலிருந்து வரவங்க ஏன் டாக்டர் ஆகக்கூடாது? இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல படிச்சு இங்க டாக்டர் ஆனவங்க தான் நம்மள எல்லாம் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அப்ப திடீர்னு ஒரு எக்ஸாமை கொண்டு வந்து இதெல்லாம் தடுக்கிறாங்கன்னா அது வேணான்னு எதிர்க்கிறாங்க. இது ஒரு அரசியலா மட்டும் பார்க்க முடியாதுல்ல.
சார். இப்போ இந்த நம்மளுடைய தமிழ்நாடு கல்வியை பொறுத்த வரைக்கும் தரமில்லாத கல்வி அப்படின்ற விமர்சனங்களையும் இப்ப வரைக்கும் முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கு இல்லையா சார்? ஏன்னா 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு அவனுக்கே வந்து எல்கேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்குள்ள எதை கேட்டா பதில் சொல்ல தெரியல அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. சோ அப்ப அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்? அதெல்லாம் வந்து எந்த மாதிரியான விமர்சனமா நம்ம கன்சிடர் பண்றது, இல்ல அதை எதுக்காக வந்து முன்வைக்கிறாங்க?
கல்வியையோ இல்லை எஜுகேஷன் சிஸ்டத்தையோ அப்கிரேட் பண்ணணுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. சில இடங்கள்ல வந்து நம்ம இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது இருக்கு, அதை வந்து யாரும். ஆனா ஒட்டுமொத்தமா இந்த கல்வி முறையே தப்பா இருக்குன்னு சொல்றது இருக்குல்ல, இங்க படிக்கிறவங்க எல்லாம் மக்காயிடுவாங்க, இவங்களுக்கு வந்து ஒரு இங்கிலீஷே பேச தெரியல, இல்ல ஹிந்தி பேச தெரியலன்னு சொல்லி அதெல்லாம் நமக்கு எது வேணுமோ அதை நம்ம கத்துப்போம்.
இப்ப ஃப்ளூயண்டா ஜாப்பனீஸ் பிரெஞ்சு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ம்
இங்க இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. இன்னைக்கு இங்க யாரெல்லாம் சாதனையாளர்களா இருக்காங்களோ அத்தனை பேருமே நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல இருந்து வந்தவங்க தான். இன்னைக்கு அரசியல் பிரமுகர்களா இருக்கக்கூடியவர்கள். ஏன் இன்னைக்கு வந்து இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை எதிர்க்கிறவங்க கூட இந்த சிஸ்டம்ல படிச்சு அவங்க ஒரு சமூகத்துல முக்கியமான இடத்துக்கு வந்திருப்பாங்க. அதனால அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே சில விஷயங்களை எதிர்ப்பாங்கல்ல, அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க வேண்டியது இல்லை. அதே நேரத்துல நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள இப்போ சிலபஸ், இப்போ நம்ம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம், சரி மாநில கல்விக் கொள்கை எப்படி இருக்கு, நம்ம வந்து சர்வதேச தரத்துல எல்லாத்தையும் பண்றோம் அப்படின்னா இந்த விமர்சனங்கள்லாம் தன்னால தவிடுபடி ஆயிடும். இப்ப அரசு பள்ளிகளுக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது. அதாவது இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் எல்லாரும் சேர்க்கறது இல்லை இல்லையா, ஓரளவுக்கு பொருளாதார ரீதியா தன்னிறைவு அடைந்த எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ஸ் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. புள்ளி விவரங்கள் படி அரசு பள்ளியில சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது. ஆனா என்ன அப்படின்னா பொதுவா இன்னொரு வாதத்தையும் வைப்பாங்க, கவர்மெண்ட் வேலை செய்யறவங்க அரசியல்வாதிங்க பிள்ளைங்க எல்லாம் எங்கேயாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்களா?
ஆமா.
அது வாதமா பார்க்கும்போது கரெக்ட் தானேன்னு தோணும். ஆனா அதை தாண்டி அது தனிப்பட்ட நபர்களுடைய விருப்பம் தான். ஆனா இதுல என்ன நம்ம எடுத்துக்க வேண்டியதுன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், அதோடைய ஸ்டாண்டர்ட்ஸை இன்னும் நம்ம பெட்டரா இம்ப்ரூவ் பண்ணணும். எல்லாருமே இது ஃபர்ஸ்ட் சாய்ஸா வைக்கிற அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லும்போது இது எல்லாமே வந்து ஒரு தொலைதூர இலக்கா தான் இருக்க முடியும். இப்போ இவ்வளவு மக்கள் தொகை இருக்கிற ஒரு ஸ்டேட்ல ஒரு நாள்ல எல்லாத்தையும் மாத்திர முடியாது.
இப்ப கல்வி எல்லாருக்கும் ஓகே.
அதுக்கு ஒரு பெரிய ஜேர்னி.
இப்ப கல்வி எல்லாருக்குமானது இல்ல அப்படின்றத வந்து ஆக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உருவாயிட்டு இருக்கோன்ற இதுவும் இருக்கு சார். இப்ப பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல உள்ள ஃபீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மாச வருமானத்துல இப்ப கவர்மெண்ட் வேலையில பாக்குறவங்களுக்கு கூட அது வந்து கஷ்டமா ஆகுற அளவுக்கு வந்து ஃபீஸ் எல்லாம் உயர்வா இருந்துட்டு இருக்கு. அது வந்து என்னன்னா ஒரு தரமான கல்வினா அது எல்லாருக்கும் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு நிலை வந்து உருவாகுதோன்னு இருந்துட்டு இருக்கப்போ ஒரு அரசு பள்ளியில இந்த மாதிரியான தரமான விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்றத காட்டுறப்போ அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். சரி, இப்ப நம்ம அரசு பள்ளியில சேர்த்தாலுமே நம்ம பிள்ளைங்க வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு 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 நம்பிக்கை வர்றதுக்கு இந்த மாதிரியான நம்ம என்ன நடந்திருக்கு அரசு பள்ளி மூலமாக அப்படின்றத வந்து ஒரு பிரதிபலிக்கிறது மூலமா அந்த மாதிரியான கருத்தும் வந்து இனிமே தோன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இல்லாம ஸ்போர்ட்ஸ், இப்போ ஸ்போர்ட்ஸுக்குமே வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பேசியிருந்தாங்க. udhayanidhi stalin அவர்கள் டிசிஎம் அப்படின்ற மாதிரி சொல்லி டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் அப்படின்றத வந்து அந்த அவர் பண்ணியிருக்கிறாரு, அவர் ஸ்போர்ட்ஸ் துறையில வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சாருன்றதையுமே வந்து அங்க வந்து காமிக்கிறாங்க. சோ அந்த வகையில சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸுக்கு கூட வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. எப்பவுமே கிரிக்கெட், ஃபுட்பால், ஹாக்கி அப்படின்ற மாதிரி நேஷனல் கேம்ஸ், நம்மளுடைய தெரிஞ்ச கேம்ஸ் எதுக்கு அதிகமான லைம் லைட் இருக்கோ அது மட்டுமே ஸ்போர்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு தூரம் இருக்கு, இதுலயும் நம்ம பிள்ளைங்களை அந்த பிள்ளைங்களை மாதிரி நம்மளையும் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இதுல கிரியேட் ஆக சான்சஸ் இருக்கு. சோ சின்ன சின்ன கேம்ஸையும் வந்து ஊக்குவிக்கிறதுன்றது, சின்ன சின்ன கேம்ஸ் நான் எதனால அது சின்னன்னு சொல்றேன்னா அதுக்கு பெரிய அளவுல ஒரு லைம் லைட் இல்ல, அதை யாரும் போய் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது இல்ல. சோ அந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் வந்து கவர்மெண்ட் அந்த மாதிரியான கேம்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றப்போ அது கண்டிப்பா வந்து ஒரு பெரிய மாற்றம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா எப்பவுமே கிரிக்கெட் தான் கேம், ஃபுட்பால் தான் கேம், இப்படியே இருக்கிற ஒரு இதுல வந்து இந்த மாதிரியான கேம்ஸ் ஒரு பொண்ணெல்லாம் வந்துட்டு 1.5 lakhs அந்த போல் இது மட்டுமே, அதுவுமே அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 போல்ஸ் வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. 1.5 lakhs ஒரு போல் அப்படின்னா அது எத்தனை பேரால அந்த கேம் அஃபோர்ட் பண்ண முடியும்? ஒரு ஸ்போர்ட்ஸ்னாலே அது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா, கிரிக்கெட்னா என்னப்பா ஒரு பேட்டு இதுன்னு நினைப்பாங்க, ஆனா அப்படி கிடையாது, விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு தென்னை மட்டையில கூட விளையாடிடலாம்னு
ஆனா ஒரு பேட்டோட விலை வந்து எவ்வளவு ருபீஸ் இருக்குன்றது போய் பார்த்தாதான் தெரியுது. 14,000 ரூபாய், 15,000 அவ்வளவு தூரம் இருக்கு. ஒரு ஜெர்சியா இருக்கட்டும், அவங்க போடக்கூடிய பேட் எல்லாமே மொத்தமா.
இல்ல. அதுல இன்னொரு பார்வையை வைக்கணும்னா கூட நீங்க சொல்ற மாதிரி எக்ஸ்பென்சிவா இருக்கு. அட்லீஸ்ட் கிரிக்கெட்னா கூட அவங்க விளையாடுறதுக்கான இடம் இதெல்லாம் பெரிய அளவுக்கான தேவையில்லை. ஆர்வம் இருந்தா ஏதோ ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனா இப்ப நிறைய அரசுடைய கவனம் பெற வேண்டிய விளையாட்டுகள் நிறைய இருக்கு. இப்போ ஒரு ஹாக்கினா நீங்க வந்து சாதாரணமா விளையாடிட முடியாது. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஹாக்கியில ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சா அதுக்கான டர்ஃப், அந்த ஹாக்கி பேட்டு இதெல்லாம் தான் இன்னும் அதிகமா தேவைப்படுது இல்லை. இந்த மாதிரி இப்போ கிரிக்கெட்டுக்கு நிறைய கவனம் கிடைச்சிருச்சு, நிறைய ஸ்டார்ஸ் வந்துட்டாங்க, பெரிய வெளிச்சம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேருக்கு அறிமுகமாகாத கேம்ஸ் இருக்கு. இன்னும் அரசனுடைய கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய விளையாட்டுகள் இருக்கு. அதுல வந்து கவர்மெண்ட் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல இருந்தும் நிறைய பிளேயர்ஸை கொண்டு வந்தாங்கன்னா அது அஸ் அ ஸ்டேட்டாவும் நமக்கு பெருமை, ஒரு நேஷனா பார்க்கும்போது நமக்கு பெருமையா இருக்கும் இல்லையா?
அதான் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது நம்மளுக்கான கேம் இல்லை அப்படின்ற ஒரு சூழல், ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதை நம்ம வந்து கிரிக்கெட் பார்க்கணும், IPL வருதுன்னா அதை பாக்கணும் அப்படிதானே தவிர ஒரே ஒரு நட்ராஜ் தான் வந்து இங்க இருந்து போயிருக்கிறாரு அப்படின்றதுமே நம்மளுக்கு வருத்தம் அளிக்குது அப்படிதான் சொல்லணும் சார். எவ்வளவு பிளேயர்ஸ், 11 பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு நட்ராஜ் தான் இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஐடியெல்லாம் வந்து காட்டுறோம். சோ அப்ப அதுலயும் எந்த மாதிரியான அரசியல் இருக்கு அப்படின்றத நம்ம அதுவே வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த மாதிரியான கேம்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதன் மூலமா நான் வந்து இந்த ஒரு படிப்பை வாங்கினேன், படிப்புக்காக நான் வந்து அந்த படிக்க முடிஞ்சது, அதன் மூலமா எனக்கு வேலை கிடைச்சது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து காமிக்கிறாங்க.
இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உத்து நோக்கு பார்த்தா இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு தெரியுது. அதை பாக்குறதுக்கு முன்னாடியே வந்து இப்போ ஒரு படம் பாக்குறதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு ரிவ்யூ கொடுத்து அதை மொத்தமா டெமாலிஷ் பண்ணிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அந்த ட்ரோல்ஸ் எல்லாம் பார்த்தாலே நம்மளுக்கே வந்து ஃபுல்லா என்னப்பா இது இப்படி பண்ணிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி எல்லாருமே டிடில ஆரம்பிச்சு ஹோஸ்ட் பண்ற டிடில இருந்து எல்லாரையுமே வந்து பயங்கரமா விமர்சனம் வைக்கிறாங்க. சோ நீங்க எப்படி பாக்குறீங்க சார், இந்த ஷோ வந்து விமர்சனத்துக்காக வைக்கப்படக்கூடிய அந்த விமர்சனங்கள் நியாயமானதா?
இல்ல, விமர்சனங்கள் வைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, இதுல கேள்வி எழுப்பலாம், அது தப்பு இல்லை.
ம் ம்
ஆனா என்னன்னா என்ன நோக்கத்துக்காக வைக்கிறோம், எப்படி அதை விமர்சிக்கிறோம்னு இருக்கு இல்லையா?
ம்
இப்போ ஒரு சில இப்போ உயர்கல்வி இல்லை நம்ம பள்ளிக்கல்வி பத்தி பேசுறோம் அப்படின்னா அதுல வந்து குறைகளா நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பாம இருக்கிறது, இல்ல ஒரு சில பள்ளிக்கூடங்கள் சரியா இன்னும் மேம்படுத்தப்படணும்னு சொல்றது, இப்படியான குறைகளை கண்டிப்பா சுட்டி காட்டணும். ஆசிரியர்கள் இல்லாம எப்படி பாடம் நடத்த முடியும்? ஒரு பள்ளியில வந்து இப்போ ஒரு 100 ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் இருக்கு, இவ்வளவு இடம் நிரப்பாம இருக்காங்க அப்படின்னா அதை ஆதாரப்பூர்வமா முன் வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணலாம். இல்ல இன்னும் பிளே கிரவுண்ட்ஸ் வந்து நல்லா கொண்டு வரணும் எல்லா பள்ளிகளும், இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கலாம். பொலிட்டிக்கலா பார்த்துட்டு நீங்க ஏன் நடிகர்களை கூப்பிட்டு வந்தீங்க, நீங்க ஏன் அவங்கள கூப்பிட்டு வந்தீங்க, இல்ல இப்ப டிடி வந்து அந்த மேடைக்காக ஒரு ஆங்கரா அந்த மேடையை வந்து சுவாரஸ்யமா வச்சுக்கிறது அப்படி அது அவங்களோட வேலைன்னு வைங்களேன்.
என்டர்டைன்மெண்டா வச்சுக்கணும்.
அவங்களுக்கு என்ன உள்நோக்கம் இருக்க போகுது? அவங்க எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க? அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாங்க, நாளைக்கு வேற நிகழ்ச்சினாலும் அவங்க தொகுத்து வழங்க போறாங்க. அவங்களோட வேலை ஒரு ஆங்கரா அந்த ஸ்டேஜை நீங்க சொன்ன மாதிரி என்டர்டெய்னிங்கா எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான். அதை அவங்க பண்ணியிருக்காங்க. அதுல போய் விமர்சனம் பண்றது அப்படின்னா அதுக்கு பொலிட்டிக்கலா ரீசன்ஸ் இருக்கும், அதனால அவங்க பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அதற்கடுத்து பார்க்கும்போது இதுல யாரு வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அதையும் நம்ம தீர்மானிக்கவே முடியாது. யார் வேணாலும் விருப்பப்பட்டு பண்ணலாமே. இப்ப ஒவ்வொருத்தரும் நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி நடிகர்கள், அரசியல் கட்சிகள் ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இதுல இருக்கு. எல்லாருமே பண்ணியிருக்காங்க. KPY Bala கூட பண்றாரு, அவரால் முடிஞ்ச வரைக்கும் சில ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறார்.
ம்
இப்படி எல்லாராலையும் முடிஞ்ச விஷயங்களை அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ராலு விமர்சனங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா வரதான் செய்யும். இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் விழாவை அவ்வளவு பேர் கொண்டாடினாலும் சில பேர் அதை குறை சொல்லுவாங்க. பாலா செய்யற விஷயங்களை கொண்டாடுறவங்களும் இருக்காங்க, அதை கிரிட்டிசைஸ் பண்றவங்களும் இருப்பாங்க. அது இருக்கதான் செய்வாங்க. அல்டிமேட்டா மக்கள் தானே, மக்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு வந்து ஒருத்தர் இதை ஒரு பெரிய விழாவா நடத்துறதுனால அதுல இருக்கக்கூடிய தவறுகளை மறைச்சிடவும் முடியாது. இந்த விழாவை கொச்சப்படுத்துற நோக்கத்துல சில பேர் பேசினா இந்த விழாவினுடைய மாண்பு குறைய போறதும் கிடையாது.
ம்.
மக்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதான் இந்த விழாவை நடத்துறது வந்து ஒரு அரசாங்க தரப்புல இருந்து பண்றாங்க. முதலமைச்சர் பண்ணிருக்கக்கூடிய திட்டங்களை வந்து இவ்வளவு தூரம் வந்து காட்டுறாங்க. அது அவருடைய கடமையை தானே செஞ்சாரு, அதுக்கு ஏன் விழா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு பார்வையும் இதுல வந்து முன்வைக்கப்படுது. ஆனா அதன் மூலமா பலன் பெற்றவர்களை அந்த மாதிரி காமிக்கிறதுல எந்த தவறும் இல்ல. இப்போ நீங்க அகரம் ஃபவுண்டேஷன் அப்புறம் அமைதியா செய்ய வேண்டியதானே அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த திட்டம் மூலமா எவ்வளவு பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க, சூர்யா அப்படி செய்யறது மூலமா எவ்வளவு பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க, இன்னும் எத்தனை பேர் வந்து நீங்க நம்பி வரலாம் அப்படின்ற ஒரு ஒரு விதமான மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் வந்து இதை நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து இருக்கு சார்.
டெஃபினட்டா. இப்போ அதை வந்து இப்போ முதலமைச்சரை முன்னிறுத்தி அவரை வந்து எல்லாரையும் பாராட்டுற மாதிரி ஒரு விழா வச்சிருந்தாங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஏன் சார் உங்களை நீங்க பாராட்டுறதுக்கு பதிலாக அந்த செலவை நீங்க இதுக்கெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு. இங்க வந்து சாதித்த மாணவர்களை மேடை ஏத்துறாங்க, தவறா போயிடக்கூடாதுல்ல. இன்னைக்கு சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
பணிங்கன்னு தான் சொல்றாங்க, தவறா கூட சொல்லல.
படிங்கன்னு சொல்றாங்க, தவறா சொல்லல.
ஆமா,
அந்த மாதிரி சோசியல் மீடியாவை பார்த்து இதுதான் லைஃப்னு சொல்லி யாரும் போயிடக்கூடாது. உண்மையான லைஃப் இங்கதான் இருக்கு, இதை நோக்கி வாங்கன்னு சொல்லி சொல்றது யாருன்னு பாக்குறோம்ல. அங்க வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து இது சொல்றதுக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு நம்ம சொன்னா கேட்கலாம், ரைட்டு. இப்போ நம்ம சாதாரணமா நம்ம பக்கத்து வீட்டுல இல்ல நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் வட்டத்திலேயே கூட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன குழந்தைய பார்த்தா என்ன படிக்கிற, நல்லா படிச்சிரு, உங்க அப்பா தான் இப்படி கஷ்டப்படுறாரு, உங்க அப்பா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு, இல்ல உங்க அப்பா வந்து சுமை தூக்குற வேலை செய்யறாங்க, இல்ல உங்க அப்பா பாருங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க, நீங்க நல்லா வந்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க. இதை யார் சொன்னா என்ன, நல்லது தானே, நல்லதை யார் சொன்னாலும் நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான், தப்பே கிடையாது. எப்படி சொன்னாங்கன்றதை பொறுத்து நம்ம அதை எடுத்துக்கலாம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றது இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில மட்டும் நடந்துடல, அதுக்கு எல்லா ஆட்சிகளுடைய பங்களிப்பு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
பங்களிப்பு இருக்கு.
அதை தமிழகமும் ஏத்துக்கும், முதலமைச்சரும் ஏத்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது கிரிட்டிசைஸ் பண்றதுல தப்பே இல்லை. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னும் இவங்க சிறப்பா செய்ய வேண்டிய ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கவங்களுக்கு நம்ம இதை செய்யலைன்னா ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதை தான் எல்லாரும் செய்யணும்னு நான் பாக்குறேன்.